கலர் புர்காக்களை அணியலாமா அணியக்கூடாதா என்பது சம்பந்தமாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அபாயாக்கள் புர்காக்களை விற்கக்கூடியவங்க கூட நல்ல முறையில கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்ன காரணம்னா, இஸ்லாத்துடைய அடிப்படைகளை அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது. இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா நெகட்டிவான கமெண்ட்ஸ் பண்ணவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னா, ஹஸரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளார் ஹஸரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்கள் மௌத்தாகி ஆறே மாதத்துல மௌத் ஆயிட்டாங்க. அவங்க மௌத் ஆகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய தோழி அஸ்மா பின்து உமைஸ்ட என்ன சொல்றாங்கன்னா, நான் மவுத் ஆயிட்டா இரவு நேரத்துலதான் என்ன அடக்கம் செய்யணும். என்ன காரணம்? அப்பதான் அதிகமான மக்கள் என்னுடைய மையத்தை பார்க்க முடியாது. அதே போல இன்னொன்னு என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அந்த காலங்கள்ல அரபுகளுடைய பழக்கத்திலேயே மையத்தை ஒரு பலகையில ஈச்ச மரத்துடைய ஓலைகளை மட்டும் வச்சு அப்படியே எல்லாத்துக்கும் தெரியுற மாதிரி ஒரு பலகையில, ஒரு பிளாட்டான பலகையில கொண்டு போயிருவாங்க. இதை நினைச்சு கவலைப்படுறாங்க, அழுகுறாங்க. என்னை இப்படி கொண்டு போகும்போது எல்லா ஆண்களும் பார்ப்பாங்களே, மையத்தா இருக்கும்போது என்னுடைய உடல் வடிவத்தை மற்றவர்கள் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்லா கவனிச்சு பாருங்க, சுத்தி யார் இருப்பாங்க? சஹாபாக்கள் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் போதே மையத்தா இருக்கும் போது கூட என்னுடைய உடலுடைய அளவுகளை யாரும் பார்த்திடக்கூடாது, நான் என்ன செய்யறதுன்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு அவங்க தோழி சொல்றாங்க, பக்கத்து நாட்டு எத்தியோப்பியால ஒரு பாக்ஸ் மாதிரி செஞ்சு மேல மூடி இப்படிதான் கொண்டு போவாங்க, அந்த மாதிரி வேணா செய்ய சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுமே அதாவது ஃபாத்திமா ரொம்ப சந்தோஷமாகி, நான் வசியத் செய்யறேன், நான் மவுத் ஆயிட்டா இதே போல ஒரு பெட்டி மாதிரி செய்து மேல ஒரு மூடி இடப்பட்டு அப்படிதான் கொண்டு போகணும்னு நான் வசியத் செய்யறேன் என்பதாக ஹஸரத் ஃபாத்திமா அவர்கள் சொன்னாங்க. அந்த பழக்கம் தான் ஒரு இஸ்லாமிய பெண்மணியுடைய வெட்கத்தின் காரணமாக, மற்றவர்களுக்கு முன்னாடி தன்னுடைய உடல் அளவு தெரியக்கூடாதுன்ற எண்ணத்தின் காரணமாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமிய உலகம் மரணித்தவர்களை சந்தூக் அப்படின்ற அந்த பெட்டியில் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நாம என்ன விதமான புர்காக்களை அணியலாம் அப்படின்றத நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்க. கலர் புர்கா அணியறது தவறு கிடையாது, ஆனா அது மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வகையில இருக்கக்கூடாது என்பதுல தயவு செஞ்சு தெளிவாக இருங்க.